கௌதம் சீரியல் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. வியூஸ் வந்து பெருசாகவே நம்ம சேனல் வந்து வரதில்லை. நீங்கள் எல்லாரும் வந்து லைக் பண்ணிங்கன்னா பேசுகிறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கௌதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. Indira வீட்டுக்கு ஃபோன் அடிமா அப்படின்னு சொன்னோன்னா வீட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து டிவியில் வந்து பார்க்குறாங்க. நடந்ததெல்லாம் தெரிஞ்சோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ராமச்சந்திரன் அந்த இடத்துல. சில பேர் வந்து சந்தோஷமான விஷயத்துக்கு ஃபீல் பண்ணுவாங்க, சில பேர் வந்து வருத்தப்பட வேண்டியதுக்கு சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராகினியும் கதிரையும் வந்து அசிங்கப்படுத்திட்டு அங்கேருந்து நம்ம ராமச்சந்திரன் மாட்டுங்க ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் காவியா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஜெயாத்த இருக்காங்களா, அவங்க ரூமில் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அவங்கள்ட்ட இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணிடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira கிட்ட. காவியா ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம காவியா ரூம்குள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா சந்திராமா, நான் சொல்கிறத கேளுமா, Indira மேலே தப்பு இல்லைன்னு டிவிலேயே வந்து சொல்லிட்டாங்கம்மா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து Indira வுக்கு வந்து ரிசல்ட் வரப்போகுது. Indira வந்து சாதிச்சிட்டாமா, சாதிச்சு காட்டிட்டாமா, அவள் ஒரு சாதனை பெண்ணுமா அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து கதிர் வந்தோடனே நக்கல் அடிக்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட. நம்ம காவியா, Indira வை எந்த கொம்பனாலையும் தொட முடியாதுமா, அப்படி மோதி பார்க்கணும்னு நினச்சா மண்ணை தான் கவ்வணும், இதை எல்லாருக்கும் பொருந்துமா, சில பேர் பல்பு வாங்கிட்டு கூட இங்கே இது மாதிரி வேலையாக தான் சுற்றிட்டு இருக்காங்கன்னு கதிரை வந்து இன்டெரக்டாக சொல்லிட்டு இருந்தவங்க டேரெக்டாகவே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபோனை கட் பண்ணோன்னே உடனே காவியா மட்டும் வெளியில் போயிட்டு காஃபி எடுத்துகிட்டு வந்து கீழே வைக்கிறாங்க. காஃபி இருக்குது எடுத்துக்க, அதை கையிலெல்லாம் மரியாதையெல்லாம் கொடுக்க மாட்டியோ? ஓ உனக்கு மரியாதையெல்லாம் வேணுமா? நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிற பொறுத்து தான் மரியாதை மற்றவங்க உனக்கு தருவாங்க. நீ தான் பிரச்சனை மேலே பிரச்சனை தானே பண்ணுவ. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு காஃபி கொண்டு வந்து தரதே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். ஏன்டி நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு வந்து பேசுவியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி திருப்புறாங்க அந்த இடத்துல. உன்னை வேணாம் வேணாங்கிற மாதிரி காவியா வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. உனக்கும் உன் தங்கச்சிக்கும் பெருசாக தான் கொழுப்பு ஏறி போச்சு போல இருக்கு. இப்போ என்ன அவ என்னை ஜெயிச்சிட்டா உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியா? நான் உன்னை சும்மா விட்டாதானே இந்த பிரச்சனையை வந்து நீ பெருசாக்கிட்டே போறல்ல. அடிக்கடி நான் வந்து Indira கிட்ட தோற்று போயிட்டேன். உண்மையாகவும் நல்லபடியாக மனசு இருந்துச்சுன்னா நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. ஆனால் பாதியிலேயே தோக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு இது மாதிரி தப்பான அபிப்பிராயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்கலாம் முடியாது. மற்றவங்க ஜெயிக்கிறத பற்றி நினைக்காதீங்க. உங்களால் எந்த அளவு சாதிக்க முடியும்னு நினைங்க, அது போதும். நேர்மையான வழியில் இருந்தால் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுவோம். நான் ஏன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல, கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம காவியா. ஓ இதெல்லாம் வேற நொரநாட்டியெல்லாம் என்கிட்ட வந்து பேசுவியான்னு சொல்லி அந்த இடத்துல கையை வந்து லைட்டாக திருப்பிக்கிட்டே இருக்கிறப்ப நல்லா கத்திடுறாங்க. ராமச்சந்திரன் வந்து கதவை தட்டினோன்னே அப்படியே கையை வந்து விட்டுட்டாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து வாசல்ல வந்து தடுக்க பார்க்குறாங்க. டே தள்ளுறா தள்ளுறா அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கதிர அந்த இடத்துல. அதை என் மருமக சொல்லட்டும், அவ கத்திக்கிட்டு இருக்கா, அதனால தான் நான் வந்தேன், என்னம்மா ஆச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். அப்பன்னு பார்த்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓ ஒன்றும் இல்லையாம்மா, சரி சரி, அப்புறம் என்ன பிரச்சனை? காஃபியை பார்த்தோன்னே காஃபி வைக்கும்போது காலில் வந்து இடிச்சுக்கிட்டேன், அதனால தான் கத்துனேன். ஓ, காலில் வந்து இடிச்சுக்கிட்டேன், அதனால தான் கத்துனேன். டேய், எனக்கு கண்ணும் காதும் கேட்காம இல்லடா, ஒருத்தவங்க பார்த்தாலே வந்து தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, என் மருமகளை நீ அடிச்சிருக்க, உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலில் தாம்மா இடிச்சுக்கிட்டேன், நான் காலுக்கு மருந்து தடவிக்கிறேன். சரிம்மா சரிம்மா, அப்புறமேட்டுக்கு கைக்கு வந்து மருந்து தடவிக்க, எனக்கு கண்ணும் நல்லா தெரியும் காவியா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. கதிர், உண்மையான வழியில் நீ போனனா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நான் எப்போ பார்த்தாலும் வந்து கௌதமுக்கும் Indira வுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன், அதானடா உனக்கு பிடிக்கல. நான் உனக்கா வந்து லெட்டர் வந்து எழுதி கொடுத்துருக்கேன், இந்த லெட்டரை மட்டும் அசோசியேஷன் மீட்டிங்கில் வந்து பேசு. பேசுனேன்னு வச்சுக்கேன், நீ ஈஸியாக வந்து தோக்க மாட்ட, கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அது எனக்கு நல்லாவே தெரியும்டா, பார்த்துக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீயும் என் புள்ள தாண்டா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா இது கூட எனக்கு தெரியாதா, நானா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிறேன். இதுவே கௌதமுக்கு இந்த லெட்டர் எழுதி கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருப்ப? நான் உங்கள் பையன் இல்லை தானே, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கௌதமுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லுவீங்க, அதனால தானடா வந்து நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஏன்டா அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? சரிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, இதுபடியே நான் பேசிடுறேங்கிற மாதிரி கதிர் வந்து அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. காஃபி பக்கத்தில் வந்து வச்சிருக்காங்க போல இருக்கு அந்த பேப்பரை. அப்பன்னு பார்த்து ஃபோன் கால் வந்தனால அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. குழந்தைகிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம காவியா. அப்பன்னு பார்த்து ரொம்ப நாள் கழிச்சு சுப்பா வந்து வராங்க. என்ன உங்களை தான் வந்து குழந்தை வந்து அடிக்கடி கே தேடிக்கிட்டே இருந்தாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம காவியா. பெரியம்மாவை காணும் பெரியம்மாவை காணும்னு. என்னம்மா பண்ணுறது, எனக்கும் முன்னாடி வீட்டு வேலைன்னு இருந்துச்சு, இப்போ பெருசு பெருசாக வந்து மேல் இடத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கேனா, அதனால டைமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நம்ம சுப்பா அக்கா வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. எங்கேருந்தோ வந்த குழந்தை நம்ம வீட்டில் பாதி சந்தோஷம் இந்த குழந்தையால தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப, என்னது எங்கேருந்து வந்ததா, என்னோடது என்னோடது அப்படின்னு சொல்லி காவியா வந்து பாட்டமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சச்சோ, அப்படியெல்லாம் சொல்ல காவியா, இது நம்மளோட தான், ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் அக்கா, நீங்களாவது என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லும்போது, குழந்தைக்கு என்னம்மா முடியலையா? ஆமாம் முடியல, நான் போய் குழந்தைக்கு தேவையான இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறப்ப அந்த லெட்டரில் வந்து காஃபி பக்கத்தில் வச்சுருந்தாங்களே அது வந்து கொட்டிட்டாங்க. அச்சச்சோ, இது ரொம்ப முக்கியமான பேப்பராச்சே, கதிர் ஜெயிக்கணும்னா இந்த லெட்டர் வந்து ரொம்ப முக்கியம், இதுபடி தான் பேசணும் மீட்டிங்லன்னு அவங்க அப்பா வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த லெட்டரை பார்க்கும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம கதிர். என்னடி இது மாதிரி காஃபியை வந்து இதில் கொட்டி வச்சிருக்க, அப்பா வந்து நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த லெட்டரில் வந்து எழுதி வச்சுருக்காங்க, ஆனால் நீ உன் தங்கச்சி ஜெயிக்கணும்னு இது மாதிரிலாம் பண்ணியிருக்கியா, என்னால் சத்தியமாக நம்பவே முடியல. அவன் வந்து புருஷன் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பெண்ணெல்லாம் ரொம்ப போராடுவாங்க, ஆனால் நீ நான் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சி எவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் பார்க்குற, உன் தங்கச்சி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இந்த லெட்டரில் காஃபியாக கொட்டுவ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் வேணும்னுலாம் கொட்டல, வேணும்னா நான் உங்களுக்கு எழுதி தரேன், நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலே திருப்பியும் தெளிவாக இந்த வீட்டுக்கு வருவியானே சந்தேகம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ லெட்டர் எழுதுவியா, அதுவும் எங்கள் அப்பா மாதிரி எப்படி நீ லெட்டர் எழுதி தருவ, அந்த லெட்டரை வந்து நான் வாசிக்கணும் ஸ்டேஜில், வாசிச்சா நான் வந்து ஜெயிச்சிருவேனா? என்ன நினச்சிட்டு இருக்க? உனக்கு உன் தங்கச்சியும் ஜெயிக்கணும், உன் தங்கச்சி புருஷன் ஜெயிக்கணும், அதுக்கு தானே ஆசைப்பட்டுட்டு இருக்க. என்னெல்லாம் நீ மதிச்சிருக்கியா? சரிங்க நான் லெட்டர் எழுதி தரேன். இவ வர கோவத்துக்கு உன்னை அடிக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி கை தூக்கி அடிக்கலான் இருக்கிறப்ப சுபா வந்து தடுக்கிறாங்க. தம்பி இப்போ நான் ஒரு லெவலில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். முன்னாடி வீட்டளவு தான் இருந்தேன், இப்போ நான் ஓரளவு இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னோட தனிப்பட்ட திறமை தான். இந்த திறமை எனக்குள்ளே இருக்குங்கிறதையே வந்து நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி காவியா வந்து லெட்டர் எழுதட்டுமே, எழுத தான் சந்தர்ப்பம் கொடுங்களேன். நானும் படிச்சிருக்கேன், டிகிரியெல்லாம் வாங்கியிருக்கேன், எனக்கும் எழுதலாம் தெரியும், நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடு குடுன்னு போகிறாங்க. லெட்டரை வந்து எழுத பார்க்குறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் அவங்களால எழுத முடியல. ஏகப்பட்ட பேப்பரை வந்து கசக்கி தான் போட்டிருக்காங்க. கதிர் வந்துடுறாங்க. கண்ணா அப்படின்னானு கதிர் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. எனக்கு தெரியும்டி, எங்கள் அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸ் படியெல்லாம் உன்னால் எழுத முடியுமா? நீ என்ன ஏமாத்துறதுக்கு தானே இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க. சரி சரி அப்படின்னு சொல்லும்போது என்னை பார்த்தா நக்கலா தெரியுதா, நான் எழுதி காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பராக எழுதி கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம காவியா இருப்பினும் அந்த லெட்டரை படித்து பார்ப்பாங்க, எதுவும் கரெக்ஷன் சொல்லுவாங்கன்னு பார்த்தா ராமச்சந்திரன் கிட்ட மாட்டி விட்றாங்க. ஹாலில் வந்து இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்பா நீங்கள் கொடுத்த லெட்டரில் இவ காஃபி கொட்டிட்டா, இவ எழுதி தரேன்னு சொல்லி என்னமோ எழுதி கொடுத்துருக்காப்பா, நீங்களே படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் ஐயாட்ட வந்து கொடுக்குறாங்க. நம்ம கதிர் அவர் லெட்டரை வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கா.